வணக்கம், நான் சிவா. சிறுநீரக செயலிழப்பு உள்ள ஒருவர் எவ்வளவு காலம் வாழ முடியும் என்பதை தீர்மானிப்பதில் பல காரணிகள் உள்ளன. அவற்றில் சில முக்கிய விஷயங்களை பார்க்கலாம். சிறுநீரக செயலிழப்பின் தீவிரம். சிறுநீரக செயலிழப்பு 5 நிலைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. நிலை 1 லேசான முதல் நிலை 5 முழுமையான சிறுநீரக செயலிழப்பு வரை. நிலை 1 சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் பல ஆண்டுகள் வாழலாம். அதே சமயம் நிலை 5 சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களுக்கு Dialysis அல்லது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். வயது மற்றும் பொதுவான ஆரோக்கியம். இளையவர்கள் மற்றும் நல்ல ஆரோக்கியமுள்ளவர்கள் வயதானவர்கள் மற்றும் பல நாள்பட்ட நோய்களைக் கொண்டவர்களை விட நீண்ட காலம் வாழ வாய்ப்புள்ளது. சிகிச்சை. சிறுநீரக செயலிழப்புக்கு சிகிச்சையளிக்க பல்வேறு சிகிச்சைகள் உள்ளன. இதில் மருந்துகள், உணவுக் கட்டுப்பாடுகள் மற்றும் Dialysis ஆகியவை அடங்கும். இந்த சிகிச்சைகள் சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் அவர்களின் ஆயுட்காலத்தை நீட்டிக்கவும் உதவும். வாழ்க்கை முறை தேர்வுகள். புகைப்பிடித்தல், மது அருந்துதல் மற்றும் ஆரோக்கியமற்ற உணவு போன்ற ஆபத்தான வாழ்க்கை முறை தேர்வுகள் சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களின் ஆயுட்காலத்தை குறைக்கும். சிறுநீரக செயலிழப்பு உள்ள ஒருவர் சராசரியாக 5 முதல் 10 வரை ஆண்டுகள் வாழ்கிறார். இருப்பினும் இது வெறும் சராசரியாகும், மேலும் தனிப்பட்ட நபர்களின் விளைவுகள் பெரிதும் மாறுபடும். சிலர் Dialysis அல்லது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மூலம் பல தசாப்தங்களாக வாழலாம். மற்றவர்கள் சிகிச்சையளிக்கப்படாத சிறுநீரக செயலிழப்பால் சில மாதங்களில் இறக்கலாம். சிறுநீரக செயலிழப்பு உள்ள ஒருவரின் ஆயுட்காலத்தைப் பற்றி தகவல்களைப் பெற சிறந்த வழி ஒரு மருத்துவரை அணுகுவது. அவர்கள் தனிப்பட்ட நபரின் நிலையை மதிப்பீடு செய்து அவர்களின் தனிப்பட்ட கண்ணோட்டத்தை வழங்க முடியும். சரி, இன்னும் சற்று விரிவாக பார்த்தால், சிறுநீரக செயலிழப்பிற்கான காரணம். சிறுநீரக செயலிழப்பு நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் அல்லது சிறுநீரக நோய்த்தொற்று போன்ற பல்வேறு காரணிகளால் ஏற்படலாம். காரணத்தைப் பொறுத்து ஆயுட்காலம் மாறுபடலாம். சிகிச்சைக்கு பதிலளிப்பு. சிலர் சிகிச்சைக்கு நன்றாக பதிலளிக்கிறார்கள், மற்றவர்கள் இல்லை. சிகிச்சைக்கு நன்றாக பதிலளிப்பவர்கள் நீண்ட காலம் வாழ வாய்ப்புள்ளது. சமூக ஆதரவு. நல்ல சமூக ஆதரவைக் கொண்டவர்கள் தனிமையாக வாழ்பவர்களை விட நீண்ட காலம் வாழ வாய்ப்புள்ளது. மன அழுத்தம் மற்றும் மனநிலை. அதிக மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு உள்ளவர்கள் சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களின் ஆயுட்காலத்தை குறைக்கும். சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களுக்கான வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் உதவிக்குறிப்புகள். உங்கள் மருத்துவரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள்.
வழக்கமான உடற்பயிற்சி செய்யுங்கள். ஆரோக்கியமான எடையை பராமரிக்கவும். புகைப்பிடிக்க வேண்டாம் மற்றும் அதிக மது அருந்துவதை தவிர்க்கவும். மன அழுத்தத்தை நிர்வகிக்கவும். வழக்கமான சோதனைகளுக்குச் செல்லுங்கள். சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களுக்கு ஆதரவு குழுக்கள் மற்றும் ஆன்லைன் வளங்கள் கிடைக்கின்றன. இந்த வளங்கள் தகவல், ஆதரவு மற்றும் ஊக்கத்தை வழங்க முடியும். உங்களுக்கு அல்லது உங்களுக்கு தெரிந்தவருக்கு சிறுநீரக செயலிழப்பு இருந்தால், தயவுசெய்து ஒரு மருத்துவரை அணுகவும்.